குறிப்பாக நான் பாபுலசன் மத்திய கல்லூரியில் தான் படித்தேன். இந்த ஐயா யாழ்ப்பாணம், அவர் அங்கேருந்து வந்து இங்கே கடை வச்சார். ஆசிரியர் பயிற்சி கலாசாலையில் இருக்கிற நேரம் நான் விரும்பி தான் கல்யாணம் முடிச்சேன். தேயிலை தோட்டம் உண்டாக்கியிருந்தேன். இப்போ தோட்டத்தை பார்த்துக்கிட்டு ம மருமகளோட அன்பா ஆதரவாக இருக்கிறோம். அதுதான் வாழ்க்கை போகுது. ஆனால் எனக்கு சென்ட் மேரிஸுக்கு போகிற நேரத்தில் மிகவும் பற்றாக்குறை, குறைகள் நீ எல்லா பாடசாலையிலும் இருக்கிறது, இன்னொரு பாடசாலை இல்லை.
நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாத இடங்கள்ல பாடசாலையும் ஒன்று. அங்கே நமக்கு படிப்பிச்ச ஆசான்களை மறக்கவே முடியாது. எங்கள் ஆசான் எங்கள் சாமி.
இன்றைக்கு நாங்கள் பார்க்க வந்திருக்கிறது ஒரு முக்கியமான விஐபின்னு சொல்லலாம். ரொம்ப ஃபேமஸான ஒரு சாரை தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். எட்டியாந்தொட்டன்னு சொன்னால் நிறைய பேரை உருவாக்கி இருக்கிறார் இவர். இவர் ஒரு சிற்பினே சொல்லலாம். Ganeshalingam சாரை தான் நாங்கள் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கிறோம். வணக்கம் சார். சார், உங்களை பற்றி நிறைய பேர் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த வரிசையில் நானும் ஒரு ஆள். உங்களோட personal life ஐ பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன், சொல்லுங்க.
குறிப்பாக நான் பாபுலசன் மத்திய கல்லூரியில் தான் படித்தேன். படிச்சுட்டு பிறகு அட்வான்ஸ் லெவலுக்கு விவேகானந்தா கல்லூரியில் படித்தேன். பிறகு அங்கேருந்து படிச்சுட்டு பிறகு நான் வாத்தியார் உத்தியோகம் கிடைச்சி ஆசிரியராக ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் பூணுகலை தமிழ் வித்தியாலயத்துக்கு தான் முத முத நான் போனேன். பூணுகலை தமிழ் வித்தியாலயத்துக்கு போயிட்டு அப்புறம் அங்கே இருக்கிற நேரம் பிறகு அங்கேருந்து ட்ரைனிங் காலேஜ் போனேன். ட்ரைனிங் காலேஜில் கணித குரு பயிற்சி பெற்று பிறகு நான் அங்கேருந்து தும்மலதேனின்ற ஒரு ஸ்கூலுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அது கிட்ட நான் சைக்கிளில் தான் போயிட்டு வருவேன். பிறகு அப்புறம் அதிலிருந்து என்ன அனுப்புனாங்க, ஒரு சின்ன ஸ்கூல் உண்டு, அதில் பிள்ளைகளும் குறைவு. அங்கே ஒரு டீச்சர் ட்ரைனிங் காலேஜ் போகணுன்றதுக்காண்டி என்னுடைய கொண்டாங்க. பிறகு நான் அதிலிருந்து நீந்தல் போல தமிழ் வித்தியாலயம், அப்புறம் மாதினிய தமிழ் வித்தியாலயம், மாதினிய தமிழ் வித்தியாலயத்துக்கு சென்ட் மேரிஸ் தமிழ் வித்தியாலயம் தமிழ் வித்தியாலயத்துக்கு.
சார், நீங்க ஒரு ஆசானா இருந்து அதிபரா கடமையாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு ஆசான் இருப்பார் இல்லையா? அந்த ஆசானை பத்தி கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்க.
எனக்கு முஸ்லீமாக்கள் தான் மிகவும் கல்வி, இந்த கல்வியை வளர்ச்சிக்கு மிகவும் பாடுபட்டவங்க. அதில் வந்து சனுஸ் ஆசிரியர் நஜிபுதீன் அவர் வந்து வங்கியில் வேலை செஞ்சார். பிறகு நான் ப்ரைவேட்டாக படிக்கிற நேரம் அதை விட்டு வேறு சேர்மார் படிப்பிச்சாங்க. ஆரம்ப கல்வி நான் எனக்கு சின்ன வயசுல எனக்கு நினைவில்லை. பெரிய சா பெரிய ஓ லெவல் எடுக்கிற நேரம் சனுஸ் சார் என்ன எடுத்தார். அவரோட கல்வி கற்றேன்.
பிறகு அவங்க தான் என்ன ஒரு சிற்பியாக உருவாக்கி ஆசிரியராக உருவாக்குனாங்க.
உருவாக்குனவங்க, உருவாக்கி. கடந்த ஐந்து வருட காலமாக நான் உங்களை பார்த்துருக்காட்டியும் கூட சார், செம்மேரிஸ்ல நீங்க எப்படி பணியாற்றுனீங்கன்னு சொல்லாதவங்களே இல்லை, எல்லாமே சொல்லுவாங்க. Ganeshalingam சார் இப்படி இருந்தார், அப்படி இருந்தார், உங்க பெருமையே சொல்லுவாங்க. அதுக்காகத்தான் நான் உங்களை பார்க்கவும் தேடியும் வந்திருக்கேன். அந்த அனுபவத்தை கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்க.
என்ன தெரியாதவர் என்னை பற்றி கேள்விப்பட்டது எனக்கு சந்தோஷம். நான் செய்த வேலை எனக்கு கொடுத்த கடமை தான்.
கட்டாயம்.
அந்த கடமையை நான் நிறைவேறின சரி செய்ய நிறைவேற்றிருக்கேன்னா இல்லையாண்டி என்னுடைய பிள்ளைகள் தான் சொல்லணும் என்ன. ஆனால் எனக்கு சென்ட் மேரிஸுக்கு போகிற நேரத்தில் மிகவும் பற்றாக்குறை குறைகள் நீ எல்லா பாடசாலையிலும் இருக்கிறது, என்னோட பாடசாலை இருந்தது. நான் அங்கே சேவை செய்தேன், பதினெட்டு வருஷம் இருந்தேன் நான். ஆனால் உண்மையிலே ஒரு நல்லா வேலை செய்யறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருந்தது. என்னுடைய டீச்சர்ஸ் எனக்கு நிறைய உதவி செய்தாங்க. அவங்கள எனக்கு மறக்க முடியாது. அது நான் பேர் சொல்லி சொல்கிறதுனா ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் என்னோட சேர்ந்து ஒத்துழைச்சாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் டீச்சர்ஸ் தான் நிறைய வருவாங்க. என்ன கேட்டால் அது கொஞ்சம் கடினமான பாடசாலை இருப்படியாக ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் டீச்சர்ஸ் தான் வருவாங்க. ஆகவே எனக்கு ஏற்ற மாதிரி செய்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. பழைய டீச்சர்ஸ் இருந்தாங்க, புதுசாக வந்த டீச்சர் மாதிரி இருந்தாங்க. எனக்கு நிறைய உதவி செய்தாங்க. அவங்க மூலம் நான் செய்தேன், பல ப்ரொஜெக்டுகள் செய்தோம். அதன் மூலம் எங்களுக்கு நல்ல பாராட்டுகளும் எங்களோட டீச்சர்ஸ் எங்களோட ஒத்துழைச்சினாலும் பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகள், படிக்கணும் என்ற ஆர்வம் உள்ளவர்கள். அவர்களுக்கு பல பிரச்சனைங்க இருக்குது, தோட்டங்கள்ல இருந்து வர்ற நேரம் பல பிரச்சனைங்க இருக்கும். ஆனால் அதெல்லாம் சமாளித்து செய்கிறது தானே வாத்தியா ஆத்தியார் ஆசிரியர் உத்தியோகம். அதை சமாளித்து அவங்களுக்கு நேற்று புத்துமதிகள் சொல்லி கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டித்து அன்பாக இருக்க வேண்டிய இடத்துல அன்பாகவும் இருந்து நான் செய்தெடுத்தேன் பிள்ளைகள். அது இன்னும் போதாதுன்னு தான் சொல்லுவேன் நான்.
சார், உங்கள் மூலமா நிறைய பேர் படிச்சு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இப்ப அப்படியான மாணவர்கள் உங்களோட இன்னும் தொடர்புல இருக்கிறாங்களா? அதை பற்றி கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்களா?
பெரும்பாலும் என்னிட படித்தவர்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்கன்னு தான் சொல்லுவேன் நான். என்னன்னு கேட்டால் அவங்க தான் நல்ல நிலைமைக்கு வராட்டி அவங்களோட பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அவர்களை நல்ல இடத்துக்கு கொண்டு வரணும், அவர்களுக்கு இந்த உலகத்தை காட்டணும்ன்ற ஒரு ஆர்வம் உள்ளவர்களாக மாறி இருக்கிறாங்க. எனக்கு அது ஒரு பெரிய வெற்றி.
வெற்றி.
ஏண்டா கல் ஒரு ஆசிரியர் செய்ய வேண்டிய வேலையும் அதுதான்.
அதுதான்.
அவர்கிட்ட வர்றவரை நல்லவராக்குறது தான் ஆசிரியர் தொழிலே அதுதான். அவே ஒரு உத்தியோகம் பார்க்குறாங்களாங்கிறத விட்டு உத்தியோகம் நல்ல உத்தியோகங்கள் நல்ல நம்பிக்கையாக அடுத்தது நாலு பேர் போற்றக்கூடிய முறையில் இருக்கிறாங்க.
என்னுடைய மாணவர் தலைவர்கள், என்கிட்ட படித்தவர்கள் நல்ல இடங்கள்ல இருக்கிறாங்க. பிபிசியில் கூட இருக்கார் என்கிட்ட படித்தவர். அப்போது அவர் வைத்தியராக இருக்கிறாங்க, சட்டத்தரணிகளாக இருக்கிறாங்க, நல்ல உத்தியோகங்கள் இருக்கிறாங்க. எனக்கு வேண்டியது என்னுடைய பிள்ளைகள் நல்லவர்களாக நாலு பேர் மதிக்கக்கூடிய மாதிரி நாளைக்கு இந்த உலகத்தை உலகத்தில் அவனும் ஒரு மனிதனாக வாழக்கூடியவனாக இருந்தாலே அது ஒரு ஆசிரியர்கள் வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன்.
பெரிய ஒரு வெற்றி.
என் சொந்த ஊர் இதே தான். நான் அங்கே என்னுடைய அம்மா அப்பாலாம் இருந்தது இங்கே தான். இந்த ஐயா யாழ்ப்பாணம், அவர் அங்கேருந்து வந்து இங்கே கடை வச்சார். கடை வச்சு எங்களோட அம்மாவை முடிச்சு அப்படியே இங்கே இருந்துட்டாங்க. யாழ்ப்பாணத்தில் வேலை மேற்கு அப்புறம் இங்கே இருந்துட்டாங்க. பிறகு நான் இங்கே தான் பாபுலசெல்லாம் படித்தேன். நான் மத்திய கல்லூரி, இப்போ மத்திய கல்லூரியாக இருக்குது, அந்த நேரம் சின்ன ஸ்கூல் தான். அப்புறம் அதில் இருந்து தான் படித்தேன். நான் என்னுடைய வாழ்க்கையில் பெரிய நான் வெளியில் எங்கும் போய் படித்ததில்லை. மிச்சம் பிரச்சனை மத்தியில் படித்து சேர்ந்தேன். நான்
சார், இப்ப நீங்க வரக்காப்புள்ளையில இருக்கிறீங்க. ஓய்வு பெற்றதன் பின் உங்கள்ட்ட வாழ்க்கை எப்படி போகுது?
ஓய்வு பெற்ற பின் என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் ஆசிரியர் தொழில் செய்கிறதில்லை. நான் என்றது வந்து ஓய்வு பெற்றேன். ஏன்னா நான் இலவச கல்வி கற்றவன். இலவச கல்வியிலே நான் ஒரு மனிதனாகணும். ஆகவே நான் காசுக்கு படிப்பிக்கிறது இல்லை என்றது என்னுடைய அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் ஒரு நோக்கம். அடுத்து போக எனக்கு ரெண்டு பிள்ளைகள். இந்த ரெண்டு பிள்ளைகள், ஒரு பிள்ளை கல்யாணம் முடித்து அது அவருக்கு ஒரு குழந்தை இருக்குது. அவர் மாத்தளையில் கல்யாணம் முடிச்சிருக்காரு. அடுத்தவர் லேபர், அவர் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் செய்து அவர் வந்து இப்போ கனடாவில் இருக்கிறாரு. அப்போ நாங்கள் நாலு பேர் தான் இருக்கிறோம் இங்கே. இனி தேயிலை தோட்டம் உண்டாக்கியிருந்தேன். இப்போ தோட்டத்தை பார்த்துக்கிட்டு ம மருமகளோட அன்பா ஆதரவாக இருக்கிறோம். அதுதான் வாழ்க்கை போகுது.
சார், உங்களோட துணைவியாரும் ஒரு எட்டியாந்தோட்டையில ஒரு சிறந்த ஆசிரியைன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். அவங்கள பத்தி ஒரு ரெண்டு சில வார்த்தைகள் சொல்லுங்க.
ஒரு ஆசிரியர் பயிற்சி கலாசாலையில் இருக்கிற நேரம் நான் விரும்பி தான் கல்யாணம் முடித்தேன். அவள் ட்ரான்ஸ்ஃபர் எடுத்து இங்கே வந்து இப்போ என்னோட இருக்கிறா. நான் வேலை செஞ்சால் வேலை செய்யலையாண்டு இப்போ என் பிள்ளைகள் தான் சொல்லுவாங்க. நான் சொல்ல இல்லை.
அவங்களோட ஊர் எது? எந்த ஊர் சார்?
அவங்களோட ஊர் மட்டக்களப்பு தான். அவங்களோட ஊர் மட்டக்களப்பு. அவங்க மட்டக்களப்பில் இருந்து இங்கே வந்து இருக்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷம் சார், உங்களை தேடி வந்தோம், நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கிற இளம் சமுதாயத்தினருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கறத சொல்லுங்க.
உண்மையிலே எனக்கு நன்றி சொல்லணும் நான் உங்களுக்கு தான். என்னை யாருன்னு தெரியாமலே என்னிடம் வந்து என்னை வெட்டி கண்டதுக்கு. உங்களுடைய கணவர் எனக்கு தெரியும், அவரை நான் சந்திச்சிருக்கிறேன்.
இப்போ படிக்கிறவங்களுக்கு என்னால் சொல்ல வேண்டியது இதுதான். பிரச்சனை மனிதனுக்கு கூடயே பிறந்தது. ஆகவே பிரச்சனையை கண்டு பயப்படப்படாது. ஒரு ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறது தான் கல்வியின் முக்கிய நோக்கம். கல்வி கற்றவர் என்றால் பிரச்சனையை இலகுவாக மற்றவருக்கு கொடுக்காம தானே தன் பிரச்சனையை தீர்த்து கொள்றவர் தான் கற்றவர் என்ற இது கீழே வரும்.
கற்றவர்
ஆகவே பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இந்த பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு மனிதனாக வர்றதுக்கு முயற்சிக்கிறது ஒரு படிக்கிற பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறதுக்கான அறிவுறுத்தல்.
ரொம்ப நன்றி சார்.
வாரம் என்னை தேடி நானும் ஒரு மனிதனாக நினைச்சி என்னை வந்ததுட்டு நான் சந்தோஷப்படுறேன்.
உங்கள் ஆசீர்வாதத்தால தான் இன்றைக்கும் நாம நல்லா இருக்கோம் சார். எங்கள் ஆசான் எங்கள் சாமி.